வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மருந்துகள் பத்தி தான் பார்க்க போறோம். மருந்துகள்னா பூச்சி மருந்துகளா இருக்கட்டும், நோய் மருந்துகளா இருக்கட்டும், களைக்கொல்லிகளா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நிறைய விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பூச்சி மருந்துகள் பயன்படுத்தாத விவசாயிகளே இல்லை. அதே மாதிரி நோய் மருந்துகள் பயன்படுத்தாத விவசாயிகள் களைக்கொல்லி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆட்கள் செலவு அதிகமாயிட்டே போறதுனால நிறைய பேர் வந்து களைக்கொல்லியை நம்பி தான் வந்து விவசாயமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து ஆட்கள் செலவை குறைக்கிறதுக்கு ப்ளஸ் வந்து அந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த மாதிரி இருக்கு. மருந்துகள் மாறுறதுனால விவசாயிகளுக்கு வந்து ஏதாவது ஓரளவுக்கு பலன் கிடைச்சிருக்கா அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா 27 விதமான chemicals வந்து பேன் பண்ணியிருக்காங்க.
அடுத்த
அது எத்தனை விவசாயிகளுக்கு தெரியும் தெரியல, அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்தது வந்து நிறைய ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் செலவு அதிகமாயிட்டே போகுது. 300-400 ரூபா வரைக்கும் வந்து வேலைக்கூலி வந்து போய்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி வந்து செலவு அதிகமாயிட்டே போகும்போது வந்து களைக்கொல்லி இந்த மாதிரி மருந்துகள் பக்கம் விவசாயிகள் திரும்பும்போது இதுலையும் பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாயிட்டே தான் போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலையும் வந்து விலைவாசி ஏறிக்கிட்டே தான் போகுது. இந்த மாதிரி போயில வந்து விவசாயிகள் வந்து நன்மையா தீமையா அப்படிங்கிறத பத்தியும் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதிகப்படியான விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் நம்பி தான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சீடு எடுத்து வைக்கிறது இல்லை. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து சீடு எடுத்து விதை எடுத்து வச்சு அதை அடுத்த போகத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற விவசாயிகள்லாம் அறுவடை பண்ணோன்னே அப்படியே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வந்து சீடுகளோட விலையும் பார்த்தீங்கன்னா அதோட விதைகளோட விலைகள்லாம் அதிகமாயிட்டே போகுது. இன்னும் கொஞ்சம் நாள்ல பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து பெரிய அளவுல வந்து விலை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து நம்மள்ட்ட இல்லாததை வெளியில வாங்கும்போது வந்து அதோட டிமாண்ட் அதிகமாயிட்டே போகுது. அந்த மாதிரிதான் வந்து கிரியேட் பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து விதைகள்லாம் வந்து அபரிவிதமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா போற இதை பார்த்தோம்னா அப்படிதான் தெரியுது. இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க விவசாயிகளை, அதுக்காண்டி தான் சொல்றேன் ஸ்டார்டிங்ல. ஏன்னா விதை தான் ரொம்ப முக்கியம் விவசாயத்துக்கு, முக்கியமானதே விதை. அந்த விதை வந்து போக போக இப்படியே விலை ஏறிக்கிட்டே போச்சுன்னா, அல்லது வந்து விதைகள் வந்து குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் அந்த மாதிரி விவசாயம் பண்றவங்களோட கம்மியான அளவுல அந்த விதைக்கு ஏற்ற மாதிரி தான் விவசாயம் பண்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துடும். நிறைய போயிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து மருந்துகள். நிறைய விவசாயிகள் வந்து மருந்துகளை நம்பி தான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்துகளாக இருக்கட்டும், நோய் மருந்துகளாக இருக்கட்டும், களைக்கொல்லிகளாக இருக்கட்டும். அது களைக்கொல்லி முக்கியமாக சொல்ல போனால் ஆட்கள் செலவை குறைக்கணும்னே களைக்கொல்லிகள் நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆட்கள் செலவுக்கும் இந்த களைக்கொல்லிகள் வாங்கி பயன்படுத்துறதுக்கும் ஓரளவுக்காவது வந்து ஃபார்மருக்கு வந்து பெனிஃபிட் இருக்கா? அதாவது நான் கேட்கறது என்னன்னா, களைகள் கண்ட்ரோல் ஆகல. ஆட்கள் வச்சு வெட்டினாலும் களைகள் கண்ட்ரோல் ஆகும், களைக்கொல்லி வச்சு அடிச்சாலும் களைகள் கண்ட்ரோல் ஆகும். இதன் மூலியமா வந்து விவசாயிகளுக்கு வந்து செலவு ஏதாவது குறையுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல ஒண்ணுமே இல்லை. களைக்கொல்லி அடிச்சாலும் அதே செலவு தான் வருது, ஆட்கள் வச்சு இது பண்ணாலும் அந்த செலவு வந்துடுது. ஏன் பார்த்தீங்கன்னா விலைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே போகுது. களைக்கொல்லியோட விலைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு. மற்ற இப்போ புதுசு புதுசாக களைக்கொல்லிகள் வர வர பார்த்தீங்கன்னா அதோட விலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து ஆட்கள் வச்சு களை எடுக்கிற அந்த இதுக்கே வந்துடுது. அந்த அளவுக்கு வந்து விலைகள் எல்லாத்துலேயுமே ஏறிக்கிட்டே போகுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து புது புது மாலிகள் வந்துகிட்டே இருக்கு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபார்மர் நிறைய பேர் வந்து, அதாவது விவசாயிகள் நீங்கள் வந்து நிறைய பேர் அப்டேட் இல்லாம அப்படியே இருக்கிறதுனால அவங்க அவங்க கொடுக்கறதா மருந்து நீங்க வாங்கி பயன்படுத்துறதுதான். அது நல்லதோ கெட்டதோ அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பெருசா யாருமே யோசிக்கிறதே இல்லை. நிறைய விவசாயிகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் ஏமாந்துகிட்டு இருக்காங்க. ஏன் ஏமாறுறாங்க அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபார்மர் வந்திருந்தாங்க. அவங்க பக்கத்துல இருக்க ஃபார்மர், அவங்க வந்து இங்க பக்கத்துல இருக்க ஒரு பெரிய கடையில போயிட்டு மருந்து வாங்கியிருந்தாங்க. நம்ம ஏரியால கொஞ்சம் தள்ளி ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். அங்க போய் மருந்து வாங்கிட்டு அந்த மருந்து வந்து முதல் மருந்து தான் வாங்கியிருக்காங்க. உளுந்து பச்சை பயிறு இதுகளுக்கு முதல் மருந்துங்கவும் புரப்பனபா சைஃபர் இமாமட்டின் கூட வந்து ஒரு டானிக் இந்த மாதிரி போரான் இது கொடுத்திருந்தாவே போதும். எப்படி பார்த்தாலும் ஒரு 6-7 ஏக்கர், 7 ஏக்கர் சொன்னாங்க, 6 ஏக்கர் சொன்னாங்க. 6 ஏக்கர்னாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு 500 ரூபா 550 ரூபாய்க்குள்ள தான் வந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து மொத்தமே மருந்து மட்டுமே, அந்த முதல் மருந்து மட்டுமே 5500 ரூபாய்க்கு பில் போட்டிருந்தாங்க. அப்படி என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா செடியை காமிச்சாங்க, செடி அப்படியே தான் இருக்கு. ஆனால் மஞ்சளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இவ்வளவு ரேட்டுக்கு ஏங்க ஒரு 2500 ரூபா மிஞ்சி போனால் 3000 ரூபாய்க்குள்ள தான் மருந்து வரும், அதுக்கு மேலே மருந்து முதல் மருந்து அடிக்க தேவையில்லைங்க அப்படின்னு சொன்னோம். இல்லைங்க எங்களுக்கு தெரியலை, போனோம் கொடுத்துட்டாங்க, நான் வாங்கிட்டு வந்து அடிச்சிட்டோம், அடிச்சு ஒரு 10-12 நாள் தான் அது ஒன்றும் ரிசல்ட் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் பட்டு அப்புறம் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னும் மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாம இருக்கிறதுனால அவங்க கொடுக்கறதான் மருந்து நம்ம வாங்கி பயன்படுத்துறதுதான். அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் வந்து கடையில் போய் கேட்டால் இந்த மருந்தெல்லாம் விற்கிறது இல்லை, இந்த மருந்தெல்லாம் எப்பயோ வந்துருச்சு, இதெல்லாம் இப்போ வர்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மருந்து தான் இப்போ நாங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மருந்து கொடுத்து நல்ல ரிசல்ட் காமிச்சிட்டு இருக்கோம். அந்த மருந்து மட்டும் அவங்களுக்கு மட்டும் வரல. ஏன் ஒரு வேளை லாபம் கம்மியா இருக்கா என்னன்னு தெரியல. இல்லை வந்து இவங்க சொல்றதை நம்ம கொடுத்தோம்னா, ஃபார்மர் கொடுத்தோம்னா கேட்கிற கொடுத்து ரிசல்ட் வந்துருச்சுன்னா நாளைக்கு நம்ம கொடுக்குற மருந்தை நம்ம இஷ்டத்துக்கு என்ன விற்கணும்னு நினைக்கிற மருந்தை வாங்க மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா என்ன தேவை, அந்த ஆரம்பத்துல வர்ற பூச்சிக்கு என்ன மருந்து தேவை அப்படிங்கிறத அந்த அளவுல அந்த டோஸ்ல கொடுத்தீங்கன்னா அடுத்து வர்ற பூச்சி வந்து அதை விட வீரியமாகாது, ரெசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வீரியமாகாது. அடுத்து ரெண்டாவது மருந்து வந்து அதை விட கொஞ்சம் டோஸ் அதிகமாக கொடுத்தாவே போதும். அதை அந்த புழுவுக்கு வந்து பெரிய ரெசிஸ்டண்டோ அல்லது வந்து அந்த புழு பாதிப்பு அதிகமாக்குறதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வராது. ஆனா நிறைய பேர் என்ன பண்றோம், முத மருந்துனா அதிகமா அடிச்சா ரேட் அதிகமா அடிச்சோம்னா நல்லா இருக்கும், ரேட்டு கம்மியா அடிச்சா வந்து பெருசா கேட்காது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன புழுவுக்கு என்ன விதமான மருந்து அடிச்சா கண்ட்ரோல் இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு இதுலையும் வந்து பார்ட் பார்ட்டாக வந்து வீடியோ போட்டிருப்போம். முதல் மருந்துனா இது அடிங்க, இந்த பிரச்சனைகளுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுவும் வீடியோ போட்டிருப்போம். ஆனால் நிறைய ஃபார்மர் பார்க்குறாங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் பார்த்துட்டுமே நிறைய பேர் வந்து ஏதோ ஒன்று கடையில் கொண்டு கேட்டோமா, அவங்க ஒன்று கொடுத்தாங்களா, வாங்கி அடிச்சோமா அப்படின்ட்டு அப்படியே போயிடுறாங்க நகர்ந்து. அந்த மாதிரி போகாதீங்க, அது உங்கள் காசு தான் வந்து வேஸ்ட் ஆகுது. 3000 ரூபா 2500 ரூபா அந்த ஃபார்மருக்கு லாஸ். ரெண்டாவது மருந்து வாங்கிட்டு போனாங்க. ஒரு 7 to 8 நவலோரான் இமாமெட்டின் காம்பினேஷன் தான் வாங்கிட்டு போனாங்க. ஒரு 8 ரூபாய்க்குள்ள வந்துச்சு, 8 சில்லறை வந்துச்சு, 8 ரூபாய்க்குள்ள வாங்கிட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து மொத்தமே பார்த்தீங்கன்னா மொதல் மருந்தே 5500 ரூபா, ரெண்டாவது மருந்து 8000 ரூபா தான் வந்திருக்குங்க. அந்த ஃபார்மர் சந்தோஷமா தான் போனாங்க. இல்லைங்க நாங்களாம் நினைச்சோம் எப்படியும் அடுத்த மருந்தெல்லாம் ஒரு 15,000 ரூபா வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபார்மர் வந்து மிரட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ கூட இன்னொரு ஃபார்மர் பார்த்தான். அந்த ஃபார்மர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கடைக்கு போனாவே எவ்வளோ பில் போடுவாங்க, எவ்வளோ மருந்து கொடுப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்போங்க. என்ன மருந்து வரும், எவ்வளோ ரேட் வரும் அப்படிங்கிற ஒரு பயத்திலே போய்கிட்டு இருப்போம். அதனாலே நாங்கள் வந்து பெருசாக வந்து மருந்து அடிக்கிறதே இல்லை. அதே மாதிரி வந்து விவசாயம் பண்றதுனாவே ஒரு பயத்தோடய பண்ணிக்கிட்டு இருப்போம். என்ன மருந்து வாங்கி அடிக்கிறது, எப்படி பண்றதுன்னு தெரியாது. கடைக்கு போனா போட்டு பில்லை போட்டு அதிகமாக போட்டு பண்ணிடுறாங்க, செஞ்சிடறாங்க. அதனால எங்களுக்கு வந்து நிறையா வந்து செலவு தான் அதிகமாகுது, அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறையா விதமான அவங்களோட மனசுல இருக்கிற இதை எல்லாமே நம்மள்ட்ட ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃபார்மர்ட்டையும் பேசும்போது வந்து நிறைய விதமான அவங்களோட கஷ்டங்கள் என்ன, அவங்க வந்து எது எதுல எல்லாம் எப்படிலாம் ஏமாறுறாங்க அப்படிங்கறது வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிற முடிஞ்சு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். நிறைய கெமிக்கல் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு வந்து நானும் கெமிக்கல் பத்தி நிறைய வீடியோ போடுறேன். ஏன்னா கெமிக்கல் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்து என்ன பண்ணணும், என்ன பிரச்சனைக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து நீங்க கொஞ்சமாவது அப்டேட்டா இருக்க முடியும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இப்ப இருக்க விவசாயத்துல வந்து நீங்க சர்வே பண்ணி ஓரளவுக்கு செலவை குறைச்சி மகசூல் எடுக்க முடியும். செலவையும் அதிகமா பண்ணிட்டு மகசூல் எடுக்கிறதுல எந்த இதுவும் இல்லை. ஏன்னா ஒரு சில ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைக்கெல்லாம் போனால் ரேட் அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அதே வந்து ரேட்டு கம்மியாகவும் ரிசல்ட் கொடுக்குற மருந்துகளும் நிறையா இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை தாண்டி போயில அடுத்து வந்து மார்ஜின் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஏன் ரிஸ்க் எடுக்கணும் கம்மியான விலையில மருந்து கொடுத்து? அதிகமான மருந்து கொடுத்தா ஒரே டோஸ்ல வந்து கொஞ்சம் டோஸ் அதிகமான மருந்து கொடுத்தோம்னா ஒரே இதுல வந்து கண்ட்ரோல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி புழுவை மட்டும் புழு இதுகளை கண்ட்ரோல் பண்றது மட்டும் யோசிப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஃபார்மருக்கு வர்ற பின்விளைவுகள் வந்து யோசிக்க மாட்டாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா செடி மரத்து போறது, அல்லது வந்து அந்த பூச்சி ரெசிஸ்டன்ட் ஆகுறது, வந்து ஈல்டு வந்து குறையிறது, இந்த மாதிரி இதுகள்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். பூச்சி புழுவும் கண்ட்ரோல் ஆகணும், செடி மரத்து போகக்கூடாது, ஈல்டும் கிடைக்கணும். இந்த மாதிரி மருந்துகள் வாங்கி அடிக்கணும். அந்த மாதிரி மருந்துகள் தான் மேக்சிமம் வந்து நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். பெரிய அளவுல வந்து மருந்துகளை மட்டும் கொண்டு போய் திணிக்கணும், மருந்துகளை மட்டும் அடிச்சு அப்படியே ஈல்டு எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முடியாது. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பயிர் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து நல்ல மகசூல் எடுக்க முடியும். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 27 விதமான chemicals வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அந்த மருந்துகள்லாம் இப்போ வந்து நடப்பில் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதில் சில மருந்துகள் சொல்கிற அசிபேட்லாம் பேன் பண்ணியிருக்காங்க, கார்போஃபியோடான் பேன் பண்ணியிருக்காங்க, குளோரிபைரிபாஸ் பேன் பண்ணியிருக்காங்க, டெல்டா மெத்தின் பேன் பண்ணியிருக்காங்க, மோனோகோட்டோபாஸ் பேன் பண்ணியிருக்காங்க, தயோடிகார்ப் பேன் பண்ணியிருக்காங்க, குயினால் பாஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க, மெத்தோமைல்லாம் இப்போ வர்றதே இல்லை, மெத்தோமைல்லாம் பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபென்ஃபியூரா காப் இதுவும் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து. அடுத்து களைக்கொல்லியில் பார்த்தீங்கன்னா அட்ரசின் பேன் பண்ணியிருக்காங்க, 2,4-D pan பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பூட்டாகுலர் பேன் பண்ணியிருக்காங்க, ஆக்சிஃப்ளோரோஃபென் நிறைய பேர் வந்து பயன்படுத்திக்கிறாங்க, அதெல்லாம் பேன் பண்ணியிருக்காங்க, பெண்டிமெதிரின் பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து சல்ஃபோசல்ஃபியூரான் இதெல்லாம் வந்து பேன் பண்ணியிருக்காங்களா இந்தியாவில். அடுத்தது வந்து ஃபங்கிசைடில் வந்து கார்போடசின் பேன் பண்ணியிருக்காங்க, கெப்டான் பேன் பண்ணியிருக்காங்க, டைனோகார்ப்லாம் வர்றதுல டைனோகார்ப் பேன் பண்ணியிருக்காங்க, மேங்கோசெப் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து தயோபெனேட் மெத்தைல் இதெல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்துகிட்டு தான் இருக்கு, இந்த மருந்து பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து திரம் பேன் பண்ணியிருக்காங்க, இது ஜிரம் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஜினப், இந்த மருந்துகள் எல்லாமே வந்து இந்தியாவில் பேன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த மருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இவ்வளோ மருந்துகள் வந்து பேன் பண்ணதுல உங்களுக்கு தெரிஞ்ச மருந்துகள் என்னென்ன நம்ம வாங்கி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறையா விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் விவசாயிகள், இல்லைன்னா நம்மளை வந்து ஈஸியாக வந்து ஏமாத்திடுவாங்க. ஏன்னா வந்து விற்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும் இருந்துக்கிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விற்கிறது மட்டும் இல்லை, ஓரளவுக்கு வந்து விவசாயி பலனும் கிடைக்கணும், அதை வந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. வந்தாங்களா அன்னைக்கு வந்தாங்களா, ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா பில் போட்டோமா தீர்த்தணுமா முடிஞ்சா, அடுத்து வர்றாங்க வரல அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம், அதை கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலும் இருக்கணும், ஈல்டும் கிடைக்கணும் அப்படிங்கிற யாரும் யோசிக்க மாட்டாங்க. அந்த பூச்சி புழு கண்ட்ரோல் ஆகிற மட்டும் பாக்குறாங்க. ஃபார்மரா இருந்தாலுமே அப்படிதான் இருக்காங்க, ஃபார்மரோட மைண்ட் செட்டுமே அப்படிதான் இருக்கு. பூச்சி புழு கண்ட்ரோல் ஆகுதா அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வர்ற பின் விளைவுகள் வந்து நிறைய பேர் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு மகசூல் கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து சுத்தமா திங்க் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பா வந்து அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா வந்து பூச்சி புழுவை கண்ட்ரோல் பண்றது வந்து பெரிய விஷயமே இல்லை. நார்மலா வந்து இஞ்சி, பச்சை மிளகா, மாட்டு கோமையம் இதுகளை சேர்த்து நல்லா வந்து அரைச்சி ஒரு 2-3 நாள் வச்சுட்டு அதை அடிச்சிங்கனாவே பூச்சி புழு எல்லாமே பட்ட உடனே அப்படியே துள்ளி துடிச்சு செத்து போயிடும். ஆனா ஒரு 2-3 நாள்ல திரும்ப வரும். பூச்சி புழு சாகடிக்கிற மட்டும் நம்மளோட வேலை இல்லை, அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணிட்டு மகசூல் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி எந்தெந்த மருந்துகள் எவ்வளோ நாள் கண்ட்ரோல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து மருந்துகள் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து அவங்களோட கஷ்டங்கள் சொல்லும் போது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா விவசாயத்தை பார்த்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை இருக்கனால களைக்கொல்லிகள் கம்பல்சரி எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கோம்.
களைக்கொல்லிகள் பயன்படுத்தியுமே அவங்களால வந்து அந்த செலவை குறைக்க முடியல. செலவை குறைக்க தான் களைக்கொல்லிகள் பயன்படுத்துறோம். அப்படி இருந்துமே செலவு குறைக்க முடியல. ஏன்னா அந்த களைக்கொல்லி ரேட்டும் ஈக்குவலா வந்துடுது. அதே மாதிரி அந்த களைக்கொல்லி வந்து ரொம்ப நாள் கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த களைக்கொல்லிகள் என்ன என்ன வேலை செய்யும், என்னென்ன பில்களுக்கு கேட்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வாங்கி பயன்படுத்துங்க. நிறைய விவசாயிகள் வந்து அந்த மாதிரி நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. ஏன்னா போன உடனே ஏதாவது ஒரு களைக்கொல்லி தூக்கி கொடுத்துறாங்க, ஒண்ணு கொடுத்தா ஒண்ணு கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் நெல்லுக்குன்னு சொன்னாலும் சரி, எந்த பயிருக்கா இருந்தாலும் என்ன களைகள் இருக்கு அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. போனோடனே இந்த மருந்தெல்லாம் அடி அப்படின்னு சொன்னா அதுல ஒரு களை கேட்காது. அப்புறம் திரும்ப வந்து மருந்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் திரும்ப ஒரு மருந்து ரெண்டு மருந்து சேர்த்து அடிக்கணும். இந்த மாதிரி வந்து செலவு அதிகமாக்கிட்டே தான் போறாங்க. அதனால கரெக்டா வந்து தெரிஞ்சு என்ன மருந்து அடிக்கணும், என்ன களைகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலோ, நல்லா வந்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சா, ஏதாவது மருந்து இது வேணும் கிடைக்கல அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இது வாட்ஸ்அப் நம்பர். எந்த டவுட்டா இருந்தாலும் கண்டிப்பா வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்க கேட்டு கூட இந்த களைகளுக்கு இந்த மருந்துகள் கேட்குமா, என்னென்ன மருந்து கேட்கும்னு சொன்னா கூட டைப் பண்றேன். அது உங்க ஏரியால கிடைச்சா அதே மருந்து வாங்கி பயன்படுத்துங்க. தேவையில்லாம உங்க காசுகளை கொண்டு போய் அதிகமாக செலவு பண்ணி தேவையில்லாம ஏமாந்துடாதீங்க. ஓப்பனா சொல்ல போனா அதுதான். ஏன்னா வந்து நிறைய விவசாயிகள் இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்காங்க. அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை விட்டுட்டு இதுக்கெல்லாம் பண்ணி செஞ்சு இவ்வளவு பண்ணி எங்களுக்கு வந்து செலவு தான் அதிகமாக போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சு நிறைய பேர் வந்து வேற வேற பயிர்கள் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மரப்பயிர்கள் நிறைய பேர் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சவுக்கு, மலை வேம்பு இந்த மாதிரி போட்டு இப்போ தண்ணியை விட்டுட்டு பேசாம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி மருந்து வந்து சரியான மருந்துகள் கொடுக்காம விலை அதிகமா எப்போ போனாலும் வந்து அப்படியே 1500, 2000, 3000 அப்படி மருந்து கொடுத்தா அந்த ஃபார்மர் என்னதான் பண்ணுவாங்க. அது நீங்க ஃபர்ஸ்ட் வந்து மருந்துகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போய் கேளுங்க. கேட்கிற மருந்தை அவங்களை கொடுக்க சொல்லுங்க. அவங்க இஷ்டத்துக்கு மருந்து நீங்க வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து வாங்காதீங்க. கண்டிப்பா வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே. வாழ்க தமிழ்.